ஆ ஸ்டார்ட்.
கட்டடத்துக்கு நல்ல அஸ்திவாரம் போல, கப்பலுக்கு கலங்கரை விளக்கம் போல, வண்டிக்கு அச்சாணி போல, மனிதர்களுக்கு எப்போதும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் தருவது உடல் நலம்.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்பது அவ்வை மொழி.
சமையல் சரியில்லைன்னா ஒரு நாள் துன்பம், அறுவடை சரியில்லைன்னா நான்கு மாத துன்பம், படிப்பு சரியில்லைன்னா ஒரு வருட துன்பம், ஆனா உடல்நிலை சரியில்லைன்னா ஆயுள் முழுவதும் துன்பம் என்று கூறி ஆரோக்கியத்துக்கு சிறந்தது கிராமமா நகரமா என்ற தலைப்பிற்குள் நுழைகிறோம். தாருங்கள் தங்கள் காதுகளை. என் பெயர் தே சங்கீதாஸ்ரீ. நான் ஆரோக்கியத்துக்கு சிறந்தது கிராமமே என்ற தலைப்பில் வாதாடுகிறேன்.
என் பெயர் மு கார்த்திகா. நான் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது நகரம்தான் என்ற தலைப்பில் வாதாடுகிறேன்.
காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா என்று சித்தர்கள் காடு மலைன்னு திரிந்து சொல்லி வச்சாங்க. அது எங்க சொல்லி வச்சாங்க? கிராமத்துல தானே சொல்லி வச்சாங்க.
காயமே இது மெய்யடா, அதில் கண்ணும் கருத்தும் வெய்யடா, நோய் இல்லாமல் காத்து நூற்றாண்டுகள் உய்யடா என்று பட்டுக்கோட்டையார் சொல்லி வச்சாங்க. எங்க சொல்லி வச்சாங்க? நகரத்துல தானே சொல்லி வச்சாங்க.
விவசாயிங்க சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கைய வைக்க முடியும்னு எனக்கும் தெரியும், எதிர்பேச்சாளர் கார்த்தியாவுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட விவசாயிங்க எங்க அதிகமா இருக்காங்க? கிராமத்துலதான் அதிகமா இருக்காங்க. அந்த விவசாயிங்க ஏற்கலப்பைய கையில எடுத்து உழுகிற அழகு, தெம்மாங்கு பாட்டுடன் குனிஞ்சு நிமிர்ந்து நாத்து நடுற அழகு, அடாடாடா. இங்க வெறும் ஆரோக்கியத்துக்கு தேவையான உணவு மட்டும் கிடைக்கலைங்க, உடற்பயிற்சிக்கு தேவையான உடற்பயிற்சி உடலுக்கு தேவையான உடற்பயிற்சி இங்கதான் கிடைக்குது.
நடுவர் அவர்களே, விவசாயம் செய்யறது என்னமோ கிராமத்துலதான், அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் தான். ஆனா இவங்க சொன்னாங்க, உழவர்கள் ஏற்கலப்பையை புடிச்சிட்டு உழுகிற அழகும் நாத்து நடுற அழகும் அடடான்னு அவ்வளவு அழகா வர்ணிச்சு சொன்னாங்க. ஆனா அந்த அழகான காட்சியை இப்ப எங்காச்சும் ஒரு கிராமத்துலயாவது காண முடியுதா? கிடையாது. ஏன்னா எல்லாம் நகரத்துல தயாரிச்ச தொழில்நுட்பத்தினால விவசாயம் செய்யறாங்க. விவசாயம் நடக்கிறதே தொழில்நுட்பத்தினாலயா? அப்புறம் எப்படி அங்க உடற்பயிற்சி இருக்குன்னு நீங்க சொல்லுவீங்க?
என்ன கிராமத்துல உடற்பயிற்சி இல்லையா? எங்க கிராமத்துல இருக்கிற பெண்கள் எல்லாம் சுகப்பிரசவ முறையாகவே குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. அதுவும் ஆரோக்கியமான குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. ஆனா நகரத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அறுவை அறுவை சிகிச்சை மூலமாகத்தான் எல்லா குழந்தையும் பெத்தெடுக்கிறாங்க. இது உடல் வலிமையை குறைக்குதல்லவா?
நடுவர் அவர்களே, நகரத்துல என்னமோ ஆரோக்கியமற்ற உணவைத்தான் சாப்பிடுவோம் அப்படிங்கறல அப்படி மாதிரிலாம் பேசுறாங்க இவங்க. ஏன் நகரத்துல எத்தனை வீட்டுல மாடி தோட்டம், வீட்டு தோட்டம், சமையலறை தோட்டம்னு எவ்வளவு தோட்டங்கள் போட்டு ஆரோக்கியமான காய்கறிகளை உற்பத்தி செஞ்சு சாப்பிடுறாங்க. கிராமத்துல விவசாயம் மூலம் கிடைக்கிறது மட்டும்தான் ஆரோக்கியமான உணவா? ஏன் நாங்க வீட்லயே தயாரிச்சு சாப்பிட்டா ஆரோக்கியமான உணவா? அப்படின்னா நகரத்துல ஆரோக்கியம் இருக்குல்ல?
ஐயா நடுவர் அவர்களே, இப்ப பாத்தீங்க ஐயா நடுவர் அவர்களே, கிராமத்து பெண்கள்ல காலையில் எந்திரிச்சோன்னையும் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மாட்டு சாணத்துல வாசல் தொளிச்சு கோலம் போடுவாங்க. அது எறும்புக்கு தீவனமாகட்டும்னு சொல்லிட்டு அரிசி மாவுல கோலம் போடுவாங்க. இப்ப கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மின் கோபுரங்கள் ஒன்னா வீட்டை விட்டு த- தள்ளி வெகு தொலைவுல இருக்கும். இல்லைன்னா கிராமத்துல மின் கோபுரத்தையெல்லாம் பார்க்கவே முடியாது. அப்படி இருக்கிற இப்ப கிராமத்துல எறும்புகளுக்கும் சிட்டுக்குருவிகளுக்கும் கூட இவங்க ஆரோக்கியம் பார்க்கையில மனிதர்களுக்கு பார்க்க மாட்டாங்களா என்ன? இப்ப கிராமத்துல பெண்கள்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திருமணம் ஆனப்ப இங்க த- தலையில குங்குமமும் தாலி மிஞ்சின்னு போடுவாங்க. கர்ப்பமுற்ற பெண்கள் கை நிறைய வளையல் போடுவாங்க. இது எதுக்கு தெரியுங்களா? இப்ப நரம்பு தூ நரம்பு வளர்ச்சி நல்லா தூண்டுறதுக்காகவும் தன்னோட வயிற்றுல வளைய வளர்ற குழந்தை வந்து ஆரோக்கியமா பிறக்கணுங்கிறதுக்காக போடுவாங்க ஐயா. ஆனா நகரத்துல இருக்கிறவங்க அதை ஸ்டைலுன்னு பாத்துக்கிட்டு ஒரு அணிகலனுமே அணியறது இல்ல. இந்த அணிகள் அணிகள் வந்து அணியறதுனால எத்தனை நம்மளுக்கு ஆரோக்கியம் தெரியுமாங்க ஐயா?
நடுவர் அவர்களே, இவங்க சொன்னாங்க ஆறு சத்தான உணவு சாப்பிடுறது மட்டும்தான் ஆரோக்கியம், அணிகலன் அணியறது மட்டும்தான் ஆரோக்கியமா? அதுல கழிவறை வசதி, சுகாதாரம், சுற்றுப்புற தூய்மைன்னு எவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் அடங்கும். கிராமத்துல பாதி ஊர்ல கழிப்பிட வசதியே கிடையாது. அப்பனா அவங்க எங்க போவாங்க? திறந்த வெளிக்கு தானே போவாங்க. நடுவர் அவர்களே, நான் ஒரு சம்பவம் சொல்றேன், நல்லா எதிரணியர் எதிர்பேச்சாளரை காது கொடுத்து கேட்க சொல்லுங்க. திறந்த வெளியில ஒரு பெண் மலம் கழிக்க போயிருக்காங்க. அப்ப வந்து அங்க கொடூரமான வாலிபர்கள்னால அவங்க மோசமான முறையில தாக்கப்பட்டு அவங்க அந்த பெண்ணோட வாழ்க்கையே சீரழிஞ்சிருச்சு. இது இது எதனால? திறந்த வெளியில போனதுனாலதான் இந்த நிலைமை ஏற்பட்டது. திறந்த வெளியில போறதே தப்பு. அதுவும் செருப்பு போட்டுட்டு போறாங்களா? கிடையாது. இவங்க சொல்றாங்க ஆஹ் அணிகலன்லாம் அணிஞ்சா உடம்புக்குலாம் ரொம்ப நல்லதுன்னு. நீங்க அணியற அணியெல்லாம் சிறந்த அணியாயிராதே, காலணி தான் சிறந்த அணியாகும். திறந்த வெளிக்கு எதிராக போராடுங்க, அதுக்கப்புறம் கழிவறையை கொண்டாடலாம்.
ஐயா நடுவர் அவர்களே, கிராமத்துல என்னமோ பொது கழிவறை இல்லதான், இதை நாங்க ஒத்துக்கிறோம், இல்லைங்களா சொல்ல. ஆனா சுகாதார அமைப்பு எங்களுக்கு கட்டி கொடுத்த கட்டி கொடுத்த பொது கழிப்பிடத்தை நாங்க சுகாதாரமும் நல்லா சுத்தமாவும் பயன்படுத்துறோம். நகரத்துல எழுபத்தஞ்சு சதவீதம் வீட்டுல கழிப்பறை வசதி இருந்தோ அதை நாற்பது சதவீதம் பேர் பயன்படுத்துறதே இல்லையாமா. என்னமோ எதிர்பேச்சாளர் கார்த்திகா அவங்க சொன்னாங்களே, நாங்க அணியறதெல்லாம் அணிகலன் ஆயராது, அதுலயும் சிறந்த அணி காலணிதான். எங்க எத்தனை பேர் வீட்டுல எல்லாம் வீட்டுக்கு வெளியில செப்பல் விட்டுட்டு போறாங்கன்னு பாருங்க. எல்லாரும் நகரத்துல எல் செப்பலை வீட்டுக்குள்ளதானே கொண்டுட்டு போறாங்க. இதுக்குள்ள ஆஹ் நகரம் வந்து நகரத்துலதான் ஆரோக்கியம் வாழுதான்.
ஐயா, நாங்களாம் ரெண்டு பேர் கிராமத்துல பேசிக்கிட்டா என்ன தெரியுமாங்க ஐயா பேசிக்குவோம்? இங்க ஊர்ல விவசாயம் எப்படி இருக்குது, மழை பெஞ்சிச்சா, நல்ல கிணத்துல தண்ணி வந்துருச்சா, ஆத்துல தண்ணி வந்துருச்சாந்தாங்க ஐயா பேசிக்குவோம். ஆனா இவங்க நகரத்துல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டா எனக்கு எனக்கு கொலஸ்ட்ரால், கேன்சர், சுகர் அப்படின்னு தாங்க ஐயா பேசிக்குவாங்க. அங்க நகரத்துல எல்லாம் ஆரோக்கியம் இல்லைங்க ஐயா. எங்களுக்கு இவ் நாங்க சுவைய பத் சுவைய பார்த்து சாப்பிடுறோம், ஆனா இவங்களோ சுகரை பார்த்து சாப்பிடுறாங்க.
நடுவர் அவர்களே, ஒரு பழமொழி நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? தவளை தன் வாயாலேயே கெடுன்னு. அந்த மாதிரிதான் எதிர்பேச்சாளர் சங்கீதா தன் வாயாலேயே கெட்டுக்கிறாங்க. இவங்க சொன்னாங்க, கிராமத்துல சுவையை பார்த்து சாப்பிடுவாங்களா. சுவையை பார்த்துட்டு சாப்பிட்டா அளவுக்கு அதிகமா சாப்பிடுவாங்க நடுவர் அவர்களே. ஆனா சுகரை பார்த்து சாப்பிட்டா அளவுக்கு தான் சாப்பிடுவாங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு நம்ம பெரியோர்கள்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. அப்பனா இவங்க சுவை பார்த்து சாப்பிடுறாங்க, அளவுக்கு மிஞ்சினால் இவங்க சாப்பிடுற உணவே இவங்களுக்கு நஞ்சாகும்ல.
எதிர்பேச்சாளர் கார்த்திகா, உங்களுக்கு நெஞ்சு நிறைய பயம், பாக்கெட் நிறைய மாத்திரை, உடல் உடல் உறுப்புகள் குறைபாடு, பலவீனம், இப்படி நகரத்துல வியாதி கூடமா தெரிஞ்சுகிட்டு இருக்கிற நீங்க கிராமத்துல ஆரோக்கியம் இல்லையா சொல்றீங்க? ஐயா நடுவர் அவர்களே, நாங்கெல்லாம் ஊருக்கு போகையிலே மகிழ்ச்சியும் நிம்மதியும் தாங்க ஐயா எடுத்துட்டு போவோம். ஆனா இவங்க பை நிறைய மாத்திரையும் மருந்து தாங்க ஐயா எடுத்துட்டு போறாங்க. எதிர்பேச்சாளர் கார்த்தியா, உங்களுடைய சவால் நோய், ஆனா எங்களுடைய சவால் இயற்கை.
நடுவர் அவர்களே, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி. அப்படி இருக்க எதிர்பேச்சாளர் பேசுற பேச்சு. இவங்க கிராமத்துல என்ன பண்ணுவாங்கன்னா நடுவர் அவர்களே, உடம்பு சரியில்லைன்னா போய் ஹாஸ்பிட்டல் போகாம நான் பாடம் போடுறேன், மந்திரிக்கிறேன், கயிறு கட்டுறேன், அப்பனா எனக்கு சரியா போயிடும்னு சொல்லிட்டு அங்க போய் எல்லாத்தையும் பண்ணிட்டு வருவாங்க. ஆனா நோய் குணமே ஆகாது. நாலு நாள் முத்த விட்டதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போவாங்க. அப்ப டாக்டர் கேட்பாங்க, என்னம்மா ஆச்சுன்னு. சளிங்க காய்ச்சலுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை நாளாவான்னா நாலு நாளாங்க அப்படின்னு. நாலு நாளாமா என்னம்மா வீட்டுல பண்ணிட்டு இருந்தீங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வர வேண்டியதானே அப்படின்னு கேட்பாங்க. இவங்க மூட நம்பிக்கையால நம்பிக்கிட்டு அங்க போய் பண்ணிட்டு வந்தா அதனால நோய் குணமாச்சா? கிடையாது. இந்த மாதிரி மூட நம்பிக்கையை நம்பிக்கிட்டு இருக்கிற கிராமத்துல எப்படி ஆரோக்கியம் சிறந்து விளங்கும்? நகரத்துல தானே ஆரோக்கியம் இருக்கும்.
ஐயா நடுவர் அவர்களே, என்னதான் நகரத்துல மருத்துவ வசதி எல்லாம் பார்த்தாலும் பசி எடுத்ததுக்கு அப்புறம் வாய்க்குள் கையை கொண்டு போவனும் பசி அடங்குவதற்குள் வாயிலிருந்து கையை எடுப்பவனுக்கும் தாங்க ஐயா ஆரோக்கியம் இருக்கும். அவங்கிட்ட தாங்க ஐயா எப்பவுமே நோய் அண்டாது. அப்படி அப்படிப்பட்ட மனிதர்கள் கிராமத்துலதான் இருக்காங்க. எதிர்பேச்சாளர் கார்த்தியா, நாங்கெல்லாம் குடும்ப விழாக்கள் அப்ப கெடா விருந்து போறது வழக்கம்தான். ஆனா அதுலயும் நாங்க வளர்த்த நாட்டுக்கோழியத்தான் நாங்க போடுறோம், ஆடுகளை தான் போடுறோம். ஆனா நீங்க பிராய்லர் கறியை சாப்பிட்டு உடல் பருமனத்தான் அதிகரிக்கிறீங்க. அதுவும் சின்ன குழந்தைங்க எல்லாம் சீக்கிரமே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க.
நடுவர் அவர்களே, இவங்க சொன்னாங்க உடல் பருமனோட நகரத்துல இருக்கிறாங்கன்னு எத்தனை பேர் இன்னும் உடல் பருமனோட நகரத்துல இருக்காங்க? நாங்களும் பச்சை காய்கறிகள், தானிய வகைகளை சாப்பிட்டு ஆரோக்கியமா இருக்கோம். நடுவர் அவர்களே, காத்தால எந்திரிச்சு பீச்சில் போய் பாத்தீங்கன்னா எத்தனை பேர் நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, தியானம், யோகா விளையாடுறாங்கன்னு பாத்துருக்கீங்கல்ல. அந்த கோயிலுக்கு மன அமைதி கிடைக்கலனா கோயிலுக்கு போவாங்க. அதன் மூலம் ஆரோக்கியத்துல நல்லா நகரத்தை வளர்த்துட்டு இருக்காங்க. அப்பனா ஆரோக்கியத்திற்கு சிறந்தது நகரம் தான் நடுவர் அவர்களே.
ஐயா, ஆரோக்கியங்கிறது கிராமத்துல இருக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கு நான் எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. நீங்க ஃபுட்பாலையும் புல்லாங்குழலையும் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டுமே காத்தாலதான் இயங்குது. இந்த ஃபுட்பால் காத்த தனக்குள்ளேயே வச்சுக்கிறங்காட்டி எல்லாத்தோடைய காதால காலாலையும் உதவாங்குது. ஆஹ் இந்த மாதிரிதாங்க ஐயா நகரத்தோடைய மக்களோட வாழ்க்கையும். இவங்க விரைவான உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமான உணவையும் சாப்பிட்றங்காட்டி இவங்க அடுத்தவங்களுடைய காலை பிடிக்கிற நிலைமை தாங்க ஐயா வரும். ஆனா புல்லாங்குழல் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காத்தை தனக்குள்ளேயே வச்சுக்காம பொது நலம் கருதி வெளியே விட்டுரும். அதனால உருவாகிற இசை எல்லாத்தோடைய வாயாலையும் முத்தமிடுங்க ஐயா. இந்த மாதிரிதாங்க ஐயா கிராமத்தோடைய மக்கள் வாழ்க்கையும். இவங்க தன்னோட வீட்டுல சத்தான உணவு வகையில செஞ்சு களிச்சோறு கம்பஞ்சோறுன்னு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்து ஆரோக்கியத்தை வளர்க்கறாங்க பாருங்களேன். அங்கதாங்க ஐயா கிராம, அந்த அந்த இடம் தாங்க ஐயா கிராமம். அப்படிப்பட்ட கிராமத்துலதாங்க ஐயா உணவு ஆரோக்கியம் உணவு வடிவில எல்லாத்தோடைய வாயாலையும் முத்தமிடுது. எனவே ஆரோக்கியத்துக்கு சிறந்த இடம் கிராமமே என்று கூறி என்று கூறுகிறேன். இத்துடன் எங்கள் விவாதத்தை முடித்துக் கொள்கிறோம். நன்றி.
பத்து பத்.